சந்தியாராகம் சீரியலில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரகுராம் வந்து மணியை கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காரு. கல்யாண வேலைலாம் நிறையா இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் சொந்தக்காரவங்க சைடு எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மணி வந்து நான் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாரையுமே விடலை, எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன். ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு கல்யாணம் நடக்குது, நான் சொல்லாமல் இருப்பேனா? நீங்கள் என்ன பாருங்கள், கல்யாண நேரத்தில் எல்லாரும் டான்னு கரெக்டாக வந்து நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரகுராம் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. மணியும் ரகுராமும் சிரிச்சிட்ருக்காங்க. இதை கேட்ட ஜானகி வந்து ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. நீங்கள் போய் கடையில் உள்ள எல்லா வேலையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி மணி அமுச்சு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் சீனுவை பார்த்துட்டு, சீனு நீ வந்து கடைக்கெல்லாம் இனிமேல் போகக்கூடாது, நல்லா வந்து கல்யாணம் ரெண்டு நாள் தான் இருக்குது, நல்லா நீ வந்து ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜானகி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வராங்க. மாயாட்ட கேட்கும்போது இல்லை இங்கே தான் இருந்தாங்க, நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க மாயா. சரி மாயா, நீ வந்து கல்யாணம் ரெண்டு நாள் ஆக போகுது, நீ வந்து ஹாப்பியாக ரெஸ்ட் எடுக்கணும், நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் அந்த பெரியப்பாவுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன் பெரியப்பா அப்படின்னு சொல்லி மாயா சொல்லிடுறாங்க. ஜானகியை பார்த்தியான்னு கேட்கும்போது இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தேடிக்கிட்டே வராங்க. ஜானகி வந்து ரொம்ப பதட்டத்தோட இந்த கல்யாண விஷயத்தெல்லாம் ரகுராம் சொன்னதை கேட்டுட்டு யோசிச்சுக்கிட்டே ரூமில் வந்து உட்காந்துருப்பாங்க. ஜானகிட்ட ரகுராம் ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை சும்மா தான் வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. கல்யாணத்தில் எவ்வளோ வேலை இருக்குது, ஒரு கல்யாணம் வச்சாலே வேலை பார்க்குறதெல்லாம் ரொம்ப சிரமம். நம்ம ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒரே நேரத்தில் கல்யாணம் வச்சுருக்கோம், இவ்வளோ வேலையை வச்சுட்டு இங்கே வந்து நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க ஜானகி? உன் பொண்ணோட அம்மாவாக இருந்து எல்லா வேலைகளையும் நீ தானே செய்யணும், அதை விட்டுட்டு நீ மச மசன்னு இப்படி வந்து உட்காந்துருந்தா எப்படி வேலையெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, நீ வா முதல்ல வந்து எல்லா வேலையும் பாரு, ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமாக அமைய போகுது, இது வந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் பத்தாது, அவங்க சந்தோஷத்துக்கு ஈடாகாது, நல்ல வாழ்க்கையை அவங்களுக்கு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. சரிங்க, நீங்கள் மாயாவோட அப்பாட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னோடனே, மாயாவோட அப்பாவுக்கு நான் சொல்லிட்டேன், அவங்க நாளைக்கு வந்துடுவாங்க, இந்த முறை அவரை நம்ம நல்லபடியாக கவனித்து அவரை சாப்பாடு கொடுத்து தங்க இடம்லாம் கொடுத்து அவரை மனநிறைவோடு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி ஜானகியும் சரிங்க நான் எல்லா வேலையும் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ஜானகி, நீ வந்து பொண்ணோட அம்மாங்கிறத மறந்துடாத, நீ வந்து எல்லா பொறுப்பையும் நீ உன் தலை மேலே ஏற்றிக்கிட்டு பார்த்தாதான் சரி வரும். கல்யாணம் இன்னும் நாளைய ஒரு நாள் தான் இருக்குது, நாளைய மறுநாள் ரெண்டு பொண்ணுங்களுக்குமே கல்யாணம், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப மனநிறைவோடையும் இருக்கேன் அந்த கல்யாணத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ஜானகி வந்து ரொம்ப பதட்டமாகவே என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.